ஓச்சாங்குளத்தை பற்றி பார்க்குறேன். இப்போ நான் போடுறது வந்து ஓச்சாங்குளம் இல்லை. சின்ன பிள்ளையில 90s கிட்ஸாக இருக்கும்போது ஒரு ஊருக்கு அடிக்கடி வருவேன். அந்த ஊரை பற்றி தான். அந்த இடத்தோட ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நான் காமிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு குளம். அந்த குளத்துக்கு பேர் சூந்து குளம்பாங்க. இந்த குளம் வந்து நம்ம சுசீந்திரம் இருக்குல்ல, சுசீந்திரத்துக்கும் எல்லா குடிக்கும் இடையில மெயின் ரோட்டில் இருக்குது. இப்போ இந்த இடத்துல இருந்து நான் எதுக்கு இதை காமிக்கிறேன்னா, சின்ன பிள்ளையில நாங்கள் இப்போ காமிச்ச இடத்துல இருந்து ஒரு இடம் காமிக்கிறேன் அடுத்து உங்களுக்கு. அந்த குளத்துல கொஞ்சம் தண்ணி தெரியுதா, அதுக்கடுத்து ஒரு இடம் இருக்குது பாருங்கள். அதை ஜூம் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ தெரியுதுல்ல, இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன பிள்ளையில இதில் ஆகாய தாமரை நிறைய இருக்குது. இந்த ஆகாய தாமரையில் சும்மா வல்லம் மாதிரி செஞ்சு அந்த இடத்துக்கு போவோம். அந்த மேடு மாதிரி இருக்குல்ல, இப்போ மேடு மாதிரி ஒரு இடம் காமிச்சேன்ல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய, அந்த இடத்த மறுபடியும் காமிக்கிறேன். வெளிநாட்டு பறவைகள் எல்லாமே இந்த இடத்துக்கு வரும் பார்த்துக்கோங்க. அது நல்ல ஃபேமஸ். நாங்கள் சின்ன பிள்ளையில இதில் போட்டிங் போனோம். அதனால் இப்போ ஒரு ஜஸ்ட் ஒரு மெமரிக்காக நான் இதை போட்டிருக்கிறேன். வள்ளத்தில் போய் ஜாலியாக போகும். இப்போ எதுக்கு நான் சொன்னேன்னா, இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு இடம் காமிக்கிறேன் பாருங்கள், ஜூம் பண்ணி. அந்த இடம் என்ன நான் காமிக்கிறேன்ல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு சார்பில் வந்து போட்டிங் இதே வச்சுருந்தாங்க. அப்போ எங்களுக்கு அந்த போட்டிங் போகிறதுக்கு காசு கிடையாது, நாங்கள் 90s கிட்ஸாக இருக்கும்போது. இப்போ நான் நிற்கிறேன்ல, இந்த இடத்துல இருந்து நான் காமிக்கிறேன்ல, இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் வள்ளத்தில், அதாவது ஆகாய தாமரையில் போட்டிங் போய் ஜாலியாக இருப்போம். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு இந்த மெசேஜ் போட்டிருந்தேன். இப்போ அதை நான் மிஸ் பண்ணுறேன். இந்த இடத்துக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் வந்திருக்கிறேன். அதை பார்த்ததும் ஞாபகம் வந்து, கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஜாலி பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து இந்த குளம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்காக தான். இப்போ இதில் போட்டிங்கும் இல்லை, எதுவும் இல்லை. குளம் சாக்கடை மாதிரி இருக்குது. ஜஸ்ட்டு நம்ம 90s கிட்ஸில் அனுபவிச்சதை உங்களுக்கு நான் போட்டிருக்கிறேன். Thank you so much. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.